ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி செவன் டேஸ் செவன் சாதம் ரெசிபி சீரீஸில் இன்றைக்கி ஹெல்த்தியான karuppu Ulundhu sadham தான் பார்க்க போகிறோம். karuppu Ulundhu ரொம்ப சாதம் வந்து ரொம்ப நல்லது. karuppu Ulundhu இடுப்பு வலிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதுவும் அது கூட கருவாட்டு குழம்பு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸ் சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்க. அதே கிளாஸ் அளவு karuppu Ulundhu, முழு உளுந்தாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லதாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதை நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் தக்காளி, ஒரு குட்டி சைஸ் தக்காளி, ஒரு குட்டி பல்லாரி, ஒரே ஒரு பச்சை மிளகா, ரெண்டு மல்லி இலை புதினா இலை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க குக்கரில். குக்கரில் தான் நான் வைக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய், தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா சூடானதுக்கு பிறகு பட்டை கிராம்பு ஏலக்காய் ரெண்டு போட்டு தாளித்தா போதும். நறுக்கி வச்ச பல்லாரி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கிக்கோங்க, ரொம்ப மெருகலெல்லாம் வேண்டாம். அடுத்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்புறம் மல்லி இலை புதினா இலை அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, அது ஒரு டீஸ்பூன் போதும். அதையும் போட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கு பிறகு இப்போது தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்கு ரெண்டு உப்பு கூட சேர்த்துக்கலாம், சீக்கிரமே வதங்கிரும். அப்புறமா கழுவி வச்ச அரிசியை இதோட சேர்த்துக்கோங்க. karuppu Ulundhu நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். நான் நைட்டு ஊற வைக்கலை, இப்போது ரெண்டு மணி நேரம் ஊற வச்சது தான். அது கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. அதோட மசாலாவோடு சேர்த்து வதக்கிட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இப்போ அளந்து வச்சுருக்கிற தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் மூணு கிளாஸ் அளவு தண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அது எல்லா ரைஸு எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு நல்லா கலக்கு கலக்கிக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஆறு விசில் விடுங்க. ஆறு விசில் ஏழு விசில் கூட விடலாம். நல்லா குழைவாக இருந்தால் தான் சாதம் நல்லாயிருக்கும், பருப்பும் நல்லா வெந்து இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. karuppu Ulundhu sadham ready.
நல்லா ருசியாக இருக்கும், கசப்பு தெரியாது, டேஸ்ட்டு நல்லா நெய்ச்சோறு மாதிரி நல்லா அழகாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கும் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுத்து விடலாம். பாருங்கள், நல்லா உதிரியாகவும் இருக்குது. நல்லா குழைவாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஏழு விசில் விட்டால் கூட நல்லா குழஞ்சி வந்துடும். அடுத்து அது காம்பினேஷனாக கருவாட்டு குழம்பு வச்சுருக்கேன். அதுவும் துண்டங்கருவாடு துண்டங்கருவாட்டு போட்டு குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக புளியெலாம் சேர்த்து நல்லா கருவாட்டு குழம்பு சூப்பராக இருக்குது. அது சேர்த்து ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா ருசியாக இருக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் என்னுடைய வீடியோ ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.